Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. டெய்லியும் வீட்டில் தொடர்ந்து அதிகமாக வேலை செஞ்சதில் ஒரு 2-3 நாள் ஃப்ரீயாக இருக்க போகிறேன்னு நினைக்கிறேன். அக்கா வீட்டுக்கு போகிறோம். ஆனால் அக்கா இன்றைக்கி வேலைக்கு போயிருக்காங்க. போன உடனே வீட்டில் பார்க்க முடியாது. எங்களுக்காக சமைச்சு வச்சுருக்காங்க. அது வந்து சிற்பி மாதிரி இங்கே வந்து சம்கான்னு சொல்லுவாங்க. அந்த முத்தெல்லாம் எடுப்பாங்கல்ல, அது இல்லைங்க. ஆனால் அதே மாதிரியே கொஞ்சம் சிறுசாக இருக்கும். அது தமிழில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல. அது வந்து எங்களுக்கு சமைச்சு வச்சுருக்காங்களாம். அதை விட நேற்று தான் கும்குட்டுன்னு சொல்லிட்டு நான் ஒரு இடம் காமிச்சிருப்பேன். நல்ல பெரிய குளமா இருக்கும். அதுக்குள்ளே ராஜாவோட கோட்டை இருந்ததாக நான் காமிச்சிருப்பேன் முன்னாடி வீடியோ அது. அந்த இடம் இப்பயுமே பார்க்க நல்லாயிருக்கும். அங்கே வந்து போயிருந்தாங்களாம். அது இல்லாமல் அந்த இடத்துக்கு எங்களையுமே நத்தை, அதுக்கப்புறம் அதே மாதிரி சம்காலாம் எடுக்கிறதுக்கு நீங்கள் நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு நாள் போகலாம். எல்லோரும் சேர்ந்து எடுத்துட்டு நாங்கள் மறுபடியும் வீட்டுக்கு வருவோம்ல, அப்போ வந்து அப்பாவுக்கு சமைச்சு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு 2-3 நாள் அங்கே ஸ்டே பண்ணுவோம். ட்ராவல் விலாகுமே ஒரு 2 இருக்குது, உங்ககிட்ட கண்டிப்பாக காமிக்கிறேன். அதனால இன்னையிலேருந்து அக்கா வீட்டில் இருக்கிற வீடியோ எதுவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா டெய்லியும் டே விலாகே முடிச்சுட்டு ட்ராவல் விலாக் தொடர்ந்து ஒரு 2-3 வீடியோ இருக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சி பார்க்குறவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். சரி வாங்க, எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் அக்கா வீட்டுக்கு போகலாம். 2 நாளைக்கு தேவையான பேக்கிங் எல்லாமே பேக் பண்ணியாச்சு. அக்கா சொல்லியிருந்தாங்க பப்பாளி காய் கொண்டுட்டு வாங்கன்னு. ஏன்னா அங்கே வந்து அம்மா வீடு, சித்தி வீடு, அக்கா வீடுன்னு இருக்குது. இது ரெண்டு வந்து பழுத்திருந்ததுங்களா. போன உடனே அக்காவோட பொண்ணுங்கள் கொடுக்க சொல்லி அப்பா சொல்லியிருந்தாரு. அதனால ஒரு 4-5 பப்பாளி காய் எடுத்திருக்கோம். முருங்கைக்காய் வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் நம்ம வீட்டில் வேறு எந்த காயும் இல்லை. அப்புறம் இது வந்து நாங்கள் வீட்டில் போட்டுக்கிற செப்பல். இந்த 2 பேக்கையுமே சின்ன வண்டியில் கட்ட போகிறோம். தம்பி, நான், என் ஹஸ்பண்ட் எல்லோரும் போகிறோம். அதனால் 2 வண்டியுமே எடுத்துகிட்டு போவோம். இந்த 2 பேக்கையும் கட்டிக்குவோம். ஹேண்ட் பேக்கை மட்டும் நான் பக்கத்தில் வச்சுக்குவேன். தேஜு இங்கே பாரு, மேடம்க்கு எங்கே போனாலும் இந்த ஜீன்ஸு தாங்க பிடிச்சிருக்கு. அதுவும் அவங்க கர்ச்சிஃப் சொருகி இருக்க ஸ்டைலை பாருங்கள். நேராக பாரு, நேராக காமி, நேராக. இவங்களுக்கு இதை யார் கற்றுக் கொடுத்தான்னு தெரியல. ஆனால் இவள்கிட்ட கர்ச்சிஃப் கொடுத்தோம் அப்படின்னா உடனுக்குடனே இடுப்பில் சொருகிக்கிறா. நேற்று என் ஹஸ்பண்டுக்கு கல்யாணத்துக்கு போயிருந்தாங்கல்லங்க, அங்கே வந்து ஸ்பீக்கர் வண்டியில் பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும்போதே இப்போ நம்ம பர்த்டேக்கெலாம் ஒரு ஸ்ப்ரே பண்ணுவோம் இல்லைங்க, அதே மாதிரி அந்த வண்டியிலேருந்தே வரும். அது வந்து ஆட்டோமேட்டிக்காக இல்லை எப்படின்னு எனக்கு தெரியாது. அது வந்து அவங்களோட கண்ணில் பட்டுருச்சான். வலது கண்ணில் கொஞ்சம் எரிச்சலாக இருக்குது, சிவப்பு கலரில் இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வண்டி ஓட்டும் போது கஷ்டமாக இருக்க போதா என்னன்னு தெரியல. மூஞ்சியெல்லாம் அதனாலே கொஞ்சம் வீங்கி போயிருக்கும். இங்கே வாங்க.
ହେଇପାରେ, କିନ୍ତୁ ସିଓ
கண்ணை காமி, பார்க்க முடியல. அதுக்கு தான் ஓவராக குதிக்கக்கூடாது. கண்ணை மூடிக்கிட்டே டான்ஸ் ஆடினீங்களோ? இப்போ வந்து பெட்ரோல் பேங்க்கிட்ட இருக்கோம். பெட்ரோல் போட்டு முடிச்சிட்டாங்க. அக்கா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணியிருந்தாங்க, இன்றைக்கி வேலைக்கு போகலிங்களாம். இன்றைக்கி இங்கேருந்து வெயிலில் போய் அங்கே போன உடனே கம்மாயில் எங்களை இன்னைக்கு காய விட போகிறாங்க. நாளைக்கு போகலாமேம்மா. இங்கேருந்து வெயிலில் போகிறதுக்கு எவ்வளோ டயர்டாக இருக்கும். போன உடனே தண்ணிக்குள்ளே இருக்கணும்.
நீ போவேன், நான் போயிருக்கேடி.
சரி சரி, கிளம்புறோம். இப்போ வந்து நீலகிரியில் இருக்கோம். இளநீ குடிக்க போகிறோம். இனிப்பா இருக்கா? நேற்று அந்த ஸ்ப்ரே பட்டதில் மூஞ்சியே வீங்கின மாதிரி இருக்கு உங்களுக்கு. இன்னைக்கு என்னவோ நீ குண்டா தெரிகிற மாதிரி இருக்குடி. வாங்க வாங்க. அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே கட்டிலில் உட்காந்துருக்கேன். நாங்கள் வரும்போது அவங்களுக்கு ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கோம். எங்கள் ஊரில் வந்து அதிகமாக ரசகுல்லா இல்லாட்டி அந்த குலோப் ஜாமுன் இருக்குல்லங்க, அதுதான் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் குலோப் ஜாமுனை விட அந்த ரசகுல்லா தான் விரும்புவாங்க. அது வாங்கிட்டு வந்திருக்கேன். அக்கா வந்ததுக்கப்புறம் கொடுக்கணும். அப்படியே கொடுத்தாலும் அவங்க எல்லாரும் சொல்கிறது வந்து நீங்கள் தான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் எப்போதுமே நான் வரும்போது பீடா வாங்கிட்டு வருவேன் இல்லைங்க, அதை வந்து இங்கே பணம்னு சொல்லுவாங்க. அது நான் இன்றைக்கி வாங்கிட்டு வரல. என் ஹஸ்பண்ட் வேணான்னு சொல்லிட்டாரு. எப்போ பார்த்தாலும் நீ அவங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்கணுமா, ஒரு மாதிரி வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் வாங்கிட்டு வரல. ஒருவேளை வந்ததுக்கப்புறம் யாராவது மறக்காமல் கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும். இல்லை அப்படின்னா தேஜு எப்பப்போ பார்க்குறாங்களோ அப்போல்லாம் சொல்லுவாங்க, இவ்வளோ நாள் கழித்து வந்திருக்க ஒரு பீடா கூட வாங்கி கொடுக்க முடியலன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு மாதிரி இருக்கும். அதனால் வந்ததுக்கப்புறம் வாங்கி கொடுக்கலாம். சரி, இப்போ நான் வந்து கால் கழுவுறேன். கால் கழுவிட்டு தான் வீட்டுக்குள்ளே வரணும். வந்த உடனே உட்காந்தாச்சு. காலெல்லாம் கழுவி முடிச்சுட்டு ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் தாங்க சாப்பிட்டேன். அக்கா வேறு வீட்டில் இல்லைங்களா, பேங்க்கு போயிருந்தாங்களா, அதனால் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டோம் சாப்பாடு. அதுக்கப்புறம் அந்த சிப்பிக்குள்ளே இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்குங்களா, பார்க்குறதுக்கு காளான் மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து நான்வெஜ்ஜு தான். அதோட முருங்கைக்காய் உருளைக்கிழங்குலாம் போட்டு சமைச்சிருந்தாங்க. நான் முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு 2 சாப்பிட்டேன். எனக்கு பிடிக்கல, அதனால் நான் சாப்பிடல. டைம் இப்போ ஒரு 4 மணி இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நான் வாங்கிட்டு வந்த ஸ்வீட்டெல்லாம் கொடுத்துட்டேன். ஒரு ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் என்கிட்ட அது பீடா கேட்டாங்களா, என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, நாங்கள் வாங்கிட்டு வந்தோம், நீங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டீங்க, தீர்ந்து போச்சுன்னு சொல்லி சமாளிச்சிட்டோம். உண்மையாகவே இந்த விஷயத்தில் கூட நான் இப்படி சமாளிக்கிறத கொஞ்சம் காமெடியாக தான் போச்சு இந்த டைம். இல்லாட்டி எப்போதுமே நான் வாங்கிட்டு வந்துடுவேன். அவங்க தான் வேணான்னு சொல்லிட்டாங்க. அதை விட அக்கா வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பஞ்சலிங்கேஸ்வர் கோவிலுக்கு வளையிறதுக்கு ஒரு பெண்டிங் ஒன்று வரும். ஒரு அந்த இடத்த வந்து மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க, சொக்கோன்னு சொல்லுவாங்க.
அந்த இடத்துலையுமே கொஞ்சம் கூட்டமாக இருந்ததுங்களா, வெயிலில் வந்ததுனால இவர் வேணான்னு சொல்லிட்டாரு. அதனால அதிகமாக யாரும் கேட்கல, எஸ்கேப் ஆகிட்டேன் இந்த டைம். இதுக்கப்புறம் வந்து இங்கே சமைக்கணும். அம்மாவும் அப்பாவும் மார்க்கெட் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்ததுக்கப்புறம் தான் குழம்பு செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்திருக்கோம்ல, ஏதாவது நான்வெஜ் எடுத்துகிட்டு வரலாம். ஆனால் சமையல் மட்டும்தான் செய்ய சொல்லியிருக்காங்க. எப்போதும் போல் நம்ம வீட்டில் சமைச்சிட்டு எப்படி நான் வீடியோ எடிட் பண்ணுவேனோ அதே மாதிரி தான் இங்கேயும் எடிட் பண்ணுவேன். இதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒடிசாவில் எப்படி கல்யாணம் நடக்கும் அப்படின்னா, எங்கள் ஊர் பக்கத்தில் எப்படி கல்யாணம் நடக்கும்னு எங்களோட வீட்டு சைடு நான் காமிச்சிருக்கேன். ஆனால் அந்த பெரிய வீட்டு சைடுன்னு சொல்லுவேன் இல்லைங்க, அங்கே வந்து நான் இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட காமிச்சதில்லை. நேற்று என்னோடய ஹஸ்பண்டு கூட அங்கே பொற ஜாத்திரை மாப்பிள்ளை போய் கல்யாணம் பண்ணி பொண்ணை கூட்டிகிட்டு வருவாங்க. அது வந்து என் ஹஸ்பண்ட் போயிருந்தாங்க. இங்கேருந்து எப்படி போனாங்க, அங்கே எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணாங்கன்னு கொஞ்சம் பார்க்குறீங்களா? இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண வீடியோவில் நான் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன் இல்லைங்க, இந்த வீட்டுக்கிட்ட தான் ஸ்பீக்கர்லாம் கட்டினாங்க. இன்றைக்கி பொரஜாத்திரை அப்படிங்கிறனால இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. கார் எல்லாமே வந்துடுச்சு. இதுக்கப்புறம் தான் ரெடி ஆவாங்கன்னு நினைக்கிறேன். என் ஹஸ்பண்ட் அங்கே போன உடனே நான் வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன். அதிகமாக இல்லை, ஏன்னா நான் அங்கேருந்து எல்லாத்தையும் காமிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறது வேறு மாதிரி இருக்கும், அவர் வீடியோ எடுக்கிறது வேறு மாதிரி இருக்கும் இல்லைங்களா. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சும்மா உங்ககிட்ட காமிக்கணும்னு ஆசையாக இருந்தது. கார் பாருங்கள் எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னு. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லாட்டி ஒரு மணி நேரத்தில் கிளம்பிடுவாங்க. கிளம்பும்போது நிறைய பட்டாசெல்லாம் போடுவாங்க, அப்போ தான் எல்லாருக்கும் தெரியுங்கிற மாதிரி. இந்த கார் இங்கேருந்து கிளம்பும் போதே 9, 9:30 ஆயிடுச்சுங்க. அப்போ நீங்களே யோசிச்சு பாருங்கள், நைட்டு ஃபுல்லாக அங்கே ஏதாவது பூஜைன்னு சொல்லிட்டு ஒரு 3 மணி இல்லாட்டி 4 மணிக்கு மேலே தான் அந்த குங்குமமே பூசுவாங்களாம். அவ்வளோ பூஜை இருக்குங்க கார் கிளம்புறதுக்கு முன்னாடியிலேருந்து அங்கே பொண்ணு வீட்டுக்கு முன்னாடி போய் இறங்குறது வரைக்கும். கார் கிளம்ப போகுதுன்னு நினைக்கிறேன். பாட்டெல்லாம் போட்டுட்டு டான்ஸ் ஆடுவாங்கள்ல, அந்த வண்டியுமே வந்துடுச்சு. அதோட சத்தம் தாங்க நான் சொன்னேன் முன்னாடி. நான்லாம் ஒரு வேளை இந்த மாதிரி கல்யாணத்துக்கு போகிற அன்னைக்கு இந்த வண்டி வந்தது அப்படின்னா நான் அந்த இடத்துல நிற்கவே முடியாது. இப்போ வந்து ரொம்ப சத்தமாக பாட்டு கேட்டோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே எதிரொலிக்கும் தெரியுங்களா? வெண்கல பானை, அதுக்கப்புறம் சில்வர் பானையிலலாம் தட்டு போட்டு மூடியிருந்தோம்னா அது கொஞ்சம் அதிரும்ல. அதே மாதிரி நம்ம ஹார்ட்டு தக் தக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்குங்க, அவ்வளோ சத்தமாக இருக்கும். மாப்பிள்ளை வீட்டிலேருந்து போகும்போது நிறைய பேர் அந்த குட்டி யானைன்னு சொல்லிட்டு ஒரு வண்டி சொல்லுவோம்ல, அது, அதுக்கப்புறம் ஆட்டோ இல்லாட்டி பெரிய லாரி கூட புக் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் அந்த பொண்ணு வீட்டுக்கிட்ட கொஞ்சம் பக்கத்தில் போகும்போது டான்ஸ் ஆடுறவங்க எல்லாமே நடந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே போவாங்க. அந்த வண்டியுமே ஸ்லோவாக போகும். மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போகிற காருமே ஸ்லோவாக போய் எவ்வளோ நேரம் அவங்க விரும்புகிறாங்களோ அந்த அளவுக்கு டான்ஸ் ஆடிட்டு பொண்ணு வீட்டுக்கிட்ட போன உடனே எல்லோரும் சாப்பிட போயிடுவாங்க. ஏன்னா பொண்ணு வீட்டுக்கிட்ட போகும்போது 12 மணி 1 மணி ஆகுங்களா, அதுக்கிடையில பூஜை இருக்கும். அந்த டைமில் டான்ஸ் ஆடுறவங்களுக்குலாம் வேறு வேலை இல்லை. ஏன்னா டான்ஸ் ஆடி ரொம்ப டயர்டாயிருப்பாங்க.
சாப்பிட போயிடுவாங்க. அந்த ஒரு 3 மணி 4 மணிக்கு மேலே தான் குங்குமம் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் மாப்பிள்ளை பொண்ணு சாப்பிட வைப்பாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. சாப்பாடு ஐட்டமே நேற்று வந்து 25 வகையான சாப்பாடு சாப்பிட்டாங்களாம். என் ஹஸ்பண்ட் சொன்னார். பானிபூரி, அதுக்கப்புறம் சிக்கன் பக்கோடாலேருந்து ஸ்வீட் ஐட்டம் இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னு சொன்னாங்க. இப்போ வந்து மாப்பிள்ளை எப்படி தூக்கிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு பாருங்கள். முன்னாடி பின்னாடி 2 சைடுமே பொண்ணுங்க பசங்க இங்கே இப்படி தான் டான்ஸ் ஆடுவாங்க. இப்படி மேரேஜ் வீட்டில எல்லாம் யாரும் டான்ஸ் ஆடக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க. இதுக்கப்புறம் இவங்க சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்களாம். ஏன்னா அவங்க வீட்டுக்கு வரும்போது 3 மணி இருக்கும். நான் தூங்கிட்டேன். அதனால் இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு இவர் வீடியோ எடுக்கலை. நம்ம ஊரில் எல்லாம் மணமேடைன்னு சொல்லுவோம்ல, இங்கே வந்து குங்குமம் பூசுகிற இடத்துல வந்து எங்கள் ஊர் சைடு வச்ச கல்யாணத்தில் பார்த்துருப்பீங்க, அந்த கொலை, அதுக்கப்புறம் 4 சைடு ஏதோ ஊண்டி ஒரு மாதிரி பூஜை பண்ணுற மாதிரி தாங்க இருந்தது. அக்னியெல்லாம் கூட இருக்கும். அந்த இடத்துல வந்து இதுக்கப்புறம் நம்மளெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு எடுக்கலை. பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்குமே பெரிய வீட்டு கல்யாணம் வந்து எப்படி நடக்கும், எங்கள் வீட்டு சைடு நடக்கிற கல்யாணத்துக்கும் அங்கே இருக்கிற கல்யாணத்துக்குமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டுங்க. ஆனால் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும். இன்வைட் பண்ணியிருக்காங்க. பொரஜாத்திரை அப்படிங்கிறது பசங்க தான் அதிகமாக என்ஜாய் பண்ணுவாங்க. மற்றபடி அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, பொண்ணு வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க யாரும் அன்னைக்கு அதிகமாக போக மாட்டாங்க. அதுக்கப்புறம் ரிசப்ஷன் அன்னைக்கு எல்லாரும் போயிட்டு கிஃப்ட் கொடுக்குறது, மொய் கொடுக்குறது இதெல்லாம் இங்கேயுமே இருக்குது. முக்கியமாக பெரிய வீட்டில் இருக்குது. ஏன்னா நான் ஒரு கவர் பார்த்துருக்கேங்க. எனக்கு வந்து என்னோடய கல்யாணத்துக்கு யாரோ ஒருத்தவங்க 50 ரூபாய் அந்த கவருக்குள்ளே வச்சு கொடுத்தாங்க. அதே மாதிரி அந்த பெரிய வீட்லேயுமே மொய் கொடுக்குறதெல்லாம் இருக்குது. நாங்கள் வந்து ரிசப்ஷனுக்கு போகணுன்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து சீக்கிரமாகவே நாங்கள் போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக போவோம். ஏன்னா நேற்று சண்டே கல்யாணம் முடிஞ்சதுங்களா, இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை கண்டிப்பாக வைக்க மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி யாரும் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஒன்று நாளைக்கு ரிசப்ஷன் வைக்கலாம், இல்லாட்டி நாளன்னைக்கு வைப்பாங்க. வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக போவோம். இல்லை ஒரு வேளை நான் வந்து ட்ராவல் விலாக் ஷூட் பண்ணணுன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த வேலை முடியல அப்படின்னா என்னால் போக முடியாது. பார்க்கலாம். ஒரு வேளை அங்கேயும் போக முடிஞ்சால் நான் கண்டிப்பாக அந்த மொய் பேப்பர்லாம் பார்க்க முடிஞ்சால் நான் உங்ககிட்ட வீடியோவில் காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்போதும் போல் இங்கேயும் சாயங்காலம் வேலை ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.